சிவமே சிவஞானச் செல்வமே அன்பர் நவமே தவமே நலமே நவமாம் வடிவுற்ற தேவேனின் மாக்கருணையன்றோ படிவுற்ற என்னுட்பயன். ஆய்மையுறு பெருந்தகையே அமுதே சைவ அணியே சொல்லரசனெனும் பேரமைந்த தேவே. தேன் படிக்கும் அமுதாமுன் திருப்பாட்டை தினந்தோறும் நான் படிக்கும் போதென்னை நான் அறியேன். ஏறார் பருவம் மூன்றில் உமை இனிய முலைப்பால் எடுத்தூட்டும் இன்பக் குதலை மொழிக்குறுந்தே என் ஆருயிர்க்கொரு துணையே பேரார் ஞான சம்பந்த பெருமானே. தேசகத்தில் இனிக்கின்ற தெள்ளமுதே மாணிக்க வாசகனே ஆனந்த வடிவான மாதவனே.